என்னய்யா?
கொக்கண்டு குண்டி இருக்குது.
ஓ.
கொக்கு நிக்கிறதுக்கு நேரா ஒரு குண்டு இருக்கு. அந்த குண்டு தான்
இல்லை, உண்மையிலே ஐயா என்னன்னு சொன்னா அந்த இது இந்த குளத்தின் ஆல்பம் வந்து எங்களுக்கு தெரியல. அந்த பிள்ளையும் அப்படி காய்ச்சல் போய்க்க அந்த பிள்ளைக்கும் தெரிஞ்சிருக்காது. தண்ணியின் வேகம் வந்து உண்மையா அதிகரிக்குது. ஓகே, தொடங்குவோம் என்ன? உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்க சொன்னால் கற்கோளத்துக்கு தான் நாங்கள் பறந்து வந்தோம். கற்கோள கடற்கரைக்கு தான் நாங்கள் வந்த நாங்கள். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கரையெல்லாம் இருக்கேன், கடலுக்கு இல்லை, அதில் வந்து கரையெல்லாம் இருக்கேன். இங்கே வந்து தண்ணி வந்து சரியான மழை தானே, இப்போ தண்ணி வந்து நிறைய தேங்கி இருக்குது. அப்போ இந்த தண்ணியை வந்து என்ன செய்ய போனோம்னா மறுபடியும் வந்து கடலுக்கு கொண்டே விட போயிடும். அப்போ அந்த ஒரு ப்ரொசீஜராக நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டெல்லாம் வந்து இப்படியே நீந்தி கொண்டு கடலுக்கு போகலாம். அந்தளவுக்கு தண்ணி வந்து இந்த தேங்கி நிற்கிது. ஓகே, நாங்கள் இப்போ சூம் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அங்கே வந்து வெட்டி கொண்டிருக்கிறோம். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கடற்கரை அண்மித்த பகுதிக்கு வந்துட்டோமா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணையாகலாம் வெட்டி கொண்டிருக்கணும். பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம்.
நிக்க போதா? நிக்க போதா? குட்டி வைக்கு. அதுல உழக்கடா, அதுல உழக்கடா, அவடத்தை உழக்கடா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
நாங்க ஓட்ட ஓட்ட உங்களுக்கு விழுந்தா
அப்படித்தானே தலைவர். இது எவ்வளோ ஆல்பம் வரும்? எவ்வளோ ஆல்பம் வரும்?
இது என்ன இப்ப இருக்கிற ஒரு 6 அடி 7 அடி தண்ணி இருக்கும்.
6 அடி 7 தண்ணி கீழே.
ஓ, இதுல இருக்கும். மற்ற அந்த அவடத்துல ஒரு 10 அடி கிட்டே இருக்கும் தண்ணி. ஆனா அதுல அந்த ஒரு பிள்ளை ஒன்று செத்த கிளிநொச்சி கொட்டை ஒன்று.
எங்க?
அந்த அவடத்துக்கு அந்த குட்டி.
சூசைடோ?
இல்ல, வந்து தாண்டு சேர்த்தது குளத்துக்குள்ள.
ஆ.
உள்ள தங்குறது கரைச்சல்ல.
ஓ இப்ப இவ்வளவு தண்ணி
இல்ல இதுல இருந்து பார்க்கையா தெரியலையே இவ்வளவு ஆல்பம் இருக்குமெண்டு. இது நான் உண்மையா அதை நச்சது. இங்க வந்து கரையில நிக்கிறேன்னு தானே. இங்க உள்ளுக்கு கருத்த கலர்ல இருக்கிற தண்ணி ஆல்பம் என்ன?
இங்க வேற கால் வச்சா தெரியுதான் இங்க எப்படி போகுது.
என்ற கடவுளே, நான் நினைச்சேன் ஒரு அடி தண்ணி ஆகுமெண்டு.
இது கால் வச்சா தெரியுதுதான்.
இது இப்ப ஒரு 50 60 வரைக்கும்
இப்ப ஆகட்டும்.
இல்ல பெரிய கட்டை கட்டை எல்லாம் இழுத்து பாயும் பாருங்க.
எவ்வளவு நேரத்துல என்ன இது உடைக்கும் உங்கள்கிட்ட காணிப்படி.
ஒரு கொஞ்சம் அங்க பள்ளமாகி உடைஞ்சு விழுகிற மண் இருக்கும், அது தண்ணி விட்டா சரி.
ஓகே, இது நீங்க அப்படியே வெட்டி விட்டீங்கன்னா ஃபுல்லா தண்ணி உள்ள அங்க போயிருமோ?
உள்ள தண்ணியும் போயிட்டு ஒரு கொஞ்சம் அந்த உடைஞ்சு இருக்கிற தண்ணி
ஆனா நீங்கள இப்ப ஒரு 2 அடி தானே என்ன வெட்டி இருக்கீங்க அகலம்.
கொஞ்சம் பட்டு நான் வந்து காலால ஏறி விடுனாங்க.
குறி விட்டா அது தண்ணி அடிப்பில் அப்படி அடிச்சுட்டு போயிடும்.
அப்படியே அது கொஞ்சம் குளம் என்ன கொஞ்சம் மழை காணா வச்சிருந்தா இவ்வளவு காண தண்ணி நிற்கும். அந்த பக்கத்துல இருக்கும் காலால இருக்கணும், உயரமா இருக்கும் இல்ல தண்ணி மட்டும்.
ஆஹா
போய் தண்ணி கொஞ்சம் காணாதான் பட்டி விடுவோம். ஏன்னா தண்ணி அந்த தண்ணிகளுக்கு வேற பெரிய கரைச்சலா இருக்கு.
ஆ
இந்த மண் போகும் விழுந்து மண்ணெல்லாம் இழுத்து
ஆனா அந்த தண்ணியை பாத்தீங்களா என்ன கிளியரா இருக்குண்டு. அந்த தண்ணிக்கும் இந்த தண்ணிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு என்ன?
ஆனா இவன் இப்ப வெட்டி விடாட்டி என்ன பிரச்சனை? என்னதுக்காண்டி வெட்டி விடுறீங்க?
வட்டி விளையாட்டனா ஊர் மேனையிலுக்கு தண்ணி நிற்கும். ஊர் மேனைகள் ரோட்டுகள் இது இப்படி வெள்ளற கோயில் மட்டும் தொடுத்து இருக்கும். இந்த தண்ணி அங்க இருக்கிற தண்ணி வரைக்கும்
இப்ப நீங்க இதை வெட்டி விடாட்டி இந்த இடையில இருக்க இந்த இதெல்லாம் இந்த மண்ணெல்லாம் மூடி வந்துருமோ தண்ணி?
இல்ல மட்டும் விடங்கான வரும், மட்டும் மட்டும் வரும் இருக்கும். அந்த அளவுக்கு வேற தானா உடைச்சு பாய்ச்சிடும்.
தானா உடைச்சு பாரு.
ஓ ஆளு வந்து உடனே தானா உடைச்சு பாயும்.
ஆனா இன்றைக்கு சரியான மழை இருக்கு போல.
ஓ இரவுக்கு இருக்கு
என்ற கடவுள்.
என்னோட வடிவா வந்தாங்க.
பிள்ளை செத்துட்டு இந்த உடம்பு
எந்த அண்ணா எத்தனை வயசு வரும் அந்த அக்காவுக்கு?
அந்த பெட்டைக்கு எத்தனை வயசு வருது? துவான மனுஷன் தங்கச்சிக்காருக்கு எத்தனை வயசுடா? தாயக்குல 16 வயசோ.
என்ன இவர் போயக்கே உயிர் இல்லையோ?
ஓ அவை ரெண்டு பேரும் புதுசா கட்டினது. அப்ப இதுல முந்தினா ஆளோட போன் வச்சு கொண்டு அப்ப கொஞ்சம் தனியா தான் இருந்தது.
ஆ
அதெல்லாம் வாடா குண்ணன்னு சொல்றது. இது குண்ணு வாடா குண்ணுன்னா ஒரு ஆல்பமான இடம்.
ஆ ஆ
அதுல இப்ப எல்லாம் சரியா தண்ணி நிற்கும்.
ஆ ரைட்டு. ஏன் இந்த தண்ணி வந்து அப்படி கருத்த கலர்ல இருக்கு? என்ன பிரச்சனை? ஆல்பம் கூடினோடியா?
தண்ணி ஆல்பம் கூட என்னன்னா இப்ப எல்லா இடத்துல தண்ணியும் வந்து இதுக்கு சேர்ந்து இருக்கும்.
ஆழ்வத்துல
ஆ
அதான் ஆல்பமும் கூட நீங்க பாக்குறது. இப்ப வார தண்ணி நல்லா இருக்கு பாருங்க, அது பள்ளம் மாதிரி போகுது.
அதான் சொல்றேன், அந்த பக்கம் நல்ல கருப்பா இருக்கு. கடல் அடியும் கூட என்னன்னா என்ன தொழில் போனீங்களோ?
ஓ இப்படியே போயிட்டு வந்துட்டு நாளை வெளியே தானே போக மாட்டான்.
ஆ சூறாவளி இல்லை காய்க்கிறாங்க.
சூறாவளி தான் போனோம்.
ஆஹா
சூறாவளியை பார்த்தா நாங்க தொழில் சாப்பிடல தொழில் அது.
உண்மைதானே. உண்மையில கடற்கரை நல்ல நீட்டா இருக்கு ஐயா. எல்லாம் பொடியெல்லாம் என்ன
ஓ இருப்ப அந்த காத்துக்கெல்லாம் அடிச்சு அந்த ஊழியர் எல்லாம்
உண்மையாதான்.
நல்ல ஒரு மழையை எதிர்பார்க்கலாமா?
மழை இருக்கு, நல்ல மழை.
நல்ல மழை இருக்கு. தண்ணி இப்போ கொஞ்சம் கூட பாயுதா? வேலை செய்ய கூட பாயலா? ஓகே. ஒவ்வொரு வருஷமும் இந்த இது செய்யற நீங்களோ?
ஓ, ஒரே வருஷம் மட்டும்.
அவ்வளோ மேரிக்கு எந்த மாசம் அப்படி?
ஓ, மேரியில் இதே மழையை பார்த்து விட்டு வந்தாங்க.
மழை நல்ல மழையண்டா அதுக்கேற்ற மாதிரி போட்டீங்க. இந்த குளத்து மட்டத்தை தானே?
ஓ,
இந்த குளத்துக்கு எதுவும் பேர் இருக்கு? இரணைமடு குளம் அப்படி எது மாதிரி நார்மல் குளம் வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை, அதான் இது சும்மா நாங்கள் கிருஷ்ண தீவன்னு சொல்றது.
கிறிஸ்மஸ் தீவு
ஓ, அந்த குத்து குளம் தான். அந்த அதில் ஒரு பொங்க மரம் நல்ல ஒரு இதாக இருக்கும்.
தீவு மாதிரி.
உண்மையிலேயே அது தீவு தானே ஐயா?
ஓ,
பார்க்க தீவு அப்படித்தானே ஐயா இருக்கு.
அது நான் கிறிஸ்மஸ் நாங்கள் ப்ரோக்ராம் அங்கே செய்யணும்.
நாங்கள் ஃபங்க்ஷனுங்களை சரி, நாங்கள் பார்ட்டிகளை அப்படி சும்மா அந்த சமைச்சு சாப்பிட்றது எடுக்கிறது.
நல்லா இருக்கு உண்மையா, நல்ல வியூஸ் இருக்கு.
நாங்கள் ஒரு 50-100 படிகள் எடுத்து படிக்கலாம். ஊர் படிகள் எல்லாருமே தெரியும் நாங்கள் வள.
ஆ
பாலப்படி எடு.
ஏனையா எவ்வளோக்குற நீங்க?
பள்ளம் தரும் தண்ணியில வேகமா வரும்.
ஆ ரைட் ரைட். மண் அரிக்கிற காணி.
மண்ணை தள்ளி விட்டா கடலுக்கு மண் போகும்.
ஆ ஹா ஹா ஹா.
வேகமா வரும்.
இல்லை இல்லை, ஓகே ஓகே, நீங்கள் எடுங்க, நீங்கள் கவனம் பேருந்து இந்த தண்ணி அங்கே போகாத மாதிரி பார்த்தீங்கன்னா சரி.
மண்ணை ஏத்து மேல.
ஓ
இதுதான் கடல்ல தண்ணியா மண்ணை மேலே. இந்த தண்ணி வாயுதல்லோ கடலுக்கு.
ம்
இவ்வளவு மண்ணு வந்து கடலுக்கு ஏந்து ஏத்து கடல்.
ஆ
இது பெரிய ஒரு பக்கமா வரும். நாளைக்கு வந்து வேண்டாம்.
ஓ
ஒரு அரை மணி நேரத்தால வாயும் பாஞ்சான் தான் தெரியும். ஒரு 2-3 பேரை தாக்கும்.
என்ன இந்த பள்ளமோ? நீங்க இப்ப வெட்டுற பள்ளமோ?
ஓ, இப்போ வாட்டுறோம் 2-3 பேரை பாக்குறோம். video இந்த ஆறு மாதிரி ஓடும்.
ஆ ஆனா இப்ப நான் இரவாயிரம் போல என்ன?
அந்த அகலத்துக்கு ஓடும். தம்பி, இந்த அகலத்துல இந்த அகலம் பாஞ்சு அகலம்.
கிட்டத்தட்ட 15 அடிக்கு அகலம் வருமென்று சொல்றீங்க.
15 அடி 75 அடி
அப்படி வருமையா? என்ன இந்த சின்ன ஒரு 2 அடி 75 அடிக்கு வருமோ?
75 அடிக்கு வரும். இந்த வெட்டா பின்ன ஏதாவது எவ்வளவு தண்ணி போகுது? இல்லை எவ்வளவு தண்ணி சொல்லுப்பா.
அதுதான் நானும் சொல்றேன்.
தண்ணி என்ன இப்ப
பொறுங்க ஐயா, இந்த குளத்துக்கு வந்து எங்க இருந்தெல்லாம் தண்ணி வருது?
இது வல்ற கோயில்,
ஓ
வல்ற கோயில் படி இருக்கு.
ஓ
அங்க நடக்கிற வல்ற கோயில் இருக்கு.
ஓ
அது மூக்கம் எல்லா தலையிலிருந்து வருது முழு தண்ணி.
ஆஹா
முழு வயல்வெளியில இருக்கிற முழு தண்ணியும் மாற ஒரு 3 மணி நேரம் செல்லும் பாய ஃபுல்லா.
ஒரு
75 80 அடி அகலத்துல பாயும், ஒரு 15 அடி ஆழத்துல பாயும்.
இதை நம்மட குளத்தை மடையை திறந்து விட்டா அப்படி இருக்குமா? அப்படி இருக்க மாட்டீங்க.
அப்படி அந்த டைம்ல
ஆ
ஒரு
அது வந்து எங்களால பாக்கல அது போல என்ன டைம் வந்து இரட்டிடும்.
ஒரு மணி நேரம் தான் பாயும். அவ்வளவு தண்ணியும் போடும்.
ஆ
அப்ப அவ்வளவு தண்ணி ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு தண்ணி
அவ்வளவு தண்ணி போறோம்டா பின்ன என்ன
அது நான் அந்த அதுக்கு ஆக்களை தாக்கும் பாப்பா தண்ணி.
அந்த அதுக்கு? ஆஹா
சின்ன ஒரு புள்ள சத்தது கொக்கு அந்த கொக்கண்ட குந்தி இருக்குது.
என்னய்யா? ஓ
கொக்கு நிக்கிறதுக்கு நேர ஒரு குண்டு இருக்கு. அந்த குண்டு தான் ஒரு பிள்ளை பிள்ளை.
இல்ல உண்மையிலேயே என்னன்னு சொன்னா அந்த இது இந்த குளத்தின் ஆல்பம் வந்து எங்களுக்கு தெரியல. அந்த பிள்ளையும் அப்படி காய்ச்சன்னு போய்க்க அந்த பிள்ளைக்கும் தெரிஞ்சிருக்காது.
இதுதான் தம்பி அன்றைக்கு இந்த குட்டிகள் நான் சொன்னேன், ரெண்டு கொடிகள் நடந்து ஒரு நாள் நடந்து வரக்கூடாது.
அது சரியோ?
கடற்கரையால வந்து கடற்கரையால போங்க, குளத்துக்குள்ளால கூட குண்டு வளர்ந்து இப்ப முந்திய மாதிரி இல்லை, எல்லாம் கம்பு வளர்ந்துருக்கு.
உண்மா? ஓ ஓ தெரியாது என்ன
பள்ளங்கள் குண்டு வளர்ந்து முதல்ல இருக்குது.
முதலையும் இருக்கும் இதுக்கு.
அம்மா நாங்க முந்தின நாள் விலை வளர்த்துறான்னு ஒரு 15 20 மீனை முதல்ல கடிச்சு வலையில இருந்துச்சு.
ஆ ஆடா கடவுளே,
முதல்ல கிடக்கு, முதல்ல ஏமா கிடக்கு.
கவனம். இதை இப்ப நீங்க திறந்து விடுறீங்க, முதல்ல இதுக்கெல்லாம் பாயுது வரியா?
இது போகாது, அதனால உப்பு தண்ணிக்கு வராது.
ஆஹா
ஓ சரி.
தூக்கி விட்டது. தூக்கியே கொண்ட அதுக்கு முதல் காலங்கள்ல வயது போனாக்கள் எல்லாம் வந்து எத்தனை பேர் இந்த அந்த சிறுதானே வந்து தண்ணி வந்து இடுப்புல இருக்கிறாங்க.
இப்ப நீங்க ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் இடிப்பியலாண்டா தண்ணி பாஞ்சாண்டா
இருந்து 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 இப்ப தண்ணி இருக்க இருக்க சோறு வந்து ஒரு பள்ளமா கேட்கிறாங்க.
ஆ
கடல் தண்ணி போற போக தெரியும், சேரா போகும், கஜியா போகும்,
யாரும் குறைக்கிறான், நீங்க தெரியாத குறைக்கிறான்.
அல்ல அந்த தண்ணி ஐயா
சேறு கிளறி கொண்டு போகும்.
கேட்டுக்க போடணும்.
கறிக்கலெல்லாம் இருக்கு இப்ப.
கால் வந்து
இல்ல தம்பி, தண்ணி இந்த கலர் தான் கிடக்கு. இதுதான் கலர்.
ஓ
புல்லு தண்ணி இந்த தண்ணி தான் இந்த கலர் தான் கிடக்கு.
ஓ
பாய வலிக்கிட்டா அந்த அப்புறம் இருக்கிற சேறு எல்லாத்தையும் கீழே அள்ளி கிளறி கொண்டு வரும். ஒரு 6 அடி ஏழத்துக்கு இருக்கிற எல்லாத்தையும் தள்ளி கொண்டு வரும்.
ஆஹா
சேறு எல்லாத்தையும் இழுத்து பாஞ்சினா தான் தெரியும். இது நம்மட குளம் என்ன மாதிரி பாயுதோ அது அதிலும் பார்க்க வேகமா பாயும்.
ஓ அதே மாதிரி பாய் வேணாம்.
அந்த டைம்ல கிட்ட நிக்கிறார்.
நாங்க அந்த பிள்ளைக்கு நான் சொன்னேன், இல்ல கடற் குளிக்கிறீங்க இந்த மாசம் கூடாத காலம், இதை குளிக்காங்க. அதை பிள்ளைய கோர்த்து கீழே வந்து குளிச்சு கடைசியா
இந்த கடலடிக்கு ஒரு சந்தானையில இருந்து வந்து 8 பேர்கிட்ட வந்து குளிச்சுட்டு
ஒரு 15 நிமிஷம்
ஓ
போயிடும். குடியை இழுக்க மாட்டான். கொஞ்சம் போனாலும் அந்த குடியை கிளறி வருது. ஆறுதல் சொல்றது உங்களுக்கு அந்த இது அந்த அவடத்துல இருந்தா அதுல போனீங்கன்னா நீங்க
ஓமண்ணா, அந்த அதுல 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 ஓ
இதுல அப்பட்டா டக்கான கலைக்கு
அவ்வளோ நீந்த கூட நீந்தேல என்ன களைச்சி போடுமா?
கலைக்க இதுல நீந்தி வரணும்னா எங்களாலே இல்லை. நாங்க என்ன சுழிக்கு உயரவால போயிட்டு வெட்டையா வந்து வருவோம்.
ஆ ஆ ரைட்.
இதை எதிர்த்து வரையலாது. இதோட உயர போயிட்டு வெட்டையா வருவோம்.
எதிர்த்து ஆ ரைட். சுழிக்கு எதிராக நீந்தணும்னு சொல்றாங்களே என்ன?
ஓ சுழி எதிர அணிந்த கூட சுழியோட அங்க சுழிய முன்னுக்கு போகணும்.
சுழி இழுக்கும் என்ன சுழி என்ன
சுழியோட ஓ
ஆ சுழிக்கு முன்னுக்கு போகணும்.
சுழி வந்து இப்படி சுத்தி சுத்தி கொண்டு இருக்கும். அப்ப அந்த சுழின்ற இதுக்கு போகணும்.
ஆ ரைட்டு.
போன உடனே கொஞ்சம் ஆழத்துக்கு போன உடனே அந்த மூச்சு குறையும்.
மூச்சு குறைஞ்சு
ஆ
மூச்சு குறைஞ்ச உடனே நாங்க கொஞ்சம் அங்க வெட்டியா போட்டு புறவு ஒரு கொஞ்சம் தால நீந்தி அப்படி வெட்டியா வரணும்.
அது சரி. ஆ
விஷயம் தெரியாத ஆக்கள் என்றால் என்ன செய்யணும்? அந்த சுழிக்கே நீந்த நீந்தி அடிக்க அடிக்க அது என்ன செய்யும்?
அது சுத்தி போடா கொண்டு தாடி விடும்.
இப்படியே கிண்டி கொண்டிருக்கும்.
களைச்சு போடுவோம். அதை களைச்சு போனோடனே அப்படி அதில் நாங்கள் செத்துருவோம்.
அதன் பாருங்க, நீங்க இந்த இடத்துல மண் மாதிரி இப்ப நிச்சு என்றால் சம்பவம்
ஸ்டார்ட் பேர் அடி தெரியுமா சார்?
என்னண்டு?
அலை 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 அடிக்கிற இடம் இருக்குல்லோ,
இங்க ஆள்
ஓ
அது வேணா இவங்க ரெண்டு மூணு பேர் பிடிச்சு கொண்டு நிற்பாங்க எங்களை கொண்டு போட்டோட.
ஓகே.
இன்ஜின் ஸ்டார்ட் கேட்க ஸ்டார்ட் வரையிலேன்னு சொன்னா அடுத்த பெரிய ஆளை வந்து அப்படியே அதுக்கு மடக்கி விடும். அப்படியே சரி அதுல நாங்க மூடு போட்டு சாக வேண்டிய.
அப்படியே?
அதான் இந்த போட்டுக்கு என்ன
இந்த போர்டெல்லாம் ரெண்டா உடைஞ்சது.
ஆ பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணா நீங்கள் அந்த அலையோட வந்துருவீங்களா என்ன?
முறை நாம
இல்லாட்டி அந்த அலையை அடிச்சிரும் அப்படியோ?
இல்ல இல்ல நாங்கள் இப்ப தள்ளுறோம்.
ஸ்டார்ட் வராட்டிக்கு
நாங்க 3 பேர் 2 பேர் தள்ளுவோம்.
ஓ
தள்ளிக்கொண்டு அங்க கொண்டு போய் இன்ஜின் உருள் வேலை ஸ்டார்ட் வந்தா இன்ஜின் இறக்கிட்டு அங்கே போயிடுவாங்க.
ஓ
இன்ஜின் ஸ்டார்ட் வரையிலன்னா கடல் வாய்க்கு நின்றுவாங்க. அலையை திருப்பி அடிக்கிற இடத்துல திருப்பி அடிக்கலாம் அப்படி போட்டு தூக்கி அடிச்சு நிலத்தோட அடிச்சு விடும்.
ஆ திருப்பி அடிக்கிற இடத்துலயோ சுழட்டி அடிச்சு விட்ரும். உண்மைதானோ?
வேற பெரிய ஆளை என்ன செய்யும்? ஆளை மூடி விட்டுரும், போட்டை மூடி விட்டுரும்.
அது சரியா?
இது இந்த இந்த முனைக்கின்றால்தான் இந்த சம்பவம். அங்கால பயம் இல்ல.
ஆஹா
அங்கால வேண்டாம் வேற கடை எல்லாம்
அங்கால வந்து இப்ப இடக்கடல்ல பார், இடக்கடல்ல பேர் இருக்கு.
அம்மதியா தம்பி வந்தோம்.
ஆ
இப்போ ஒரு ஆத்துவ மாதிரி இப்படி பேன் இருக்கு. இப்போ நான் குளம்பட்டுற மாதிரி பேன் இருக்கு. அதுக்கு வந்து ஹீட் பண்ணி கொண்டிருப்பாங்க. அங்க இருந்து முடிக்க தேவையில்லை.
ஆஹா
குளிச்சுட்டு பார்க்க அவங்க வந்து ஓட்டு வந்து புளி மடக்காது, அப்படி இடைச்சு கொண்டு வரும்.
ஆ
கடல் வந்து இப்படி அடிச்சு இப்படி இடைச்சு கொண்டு வரும். இங்க வந்து இப்படி மடக்கி அடிக்குது.
ஆ ரைட்.
அங்க வந்து பேர் இருக்கிற வழியா அது இடைச்சு கொண்டு வர.
அங்க
இங்க பேர் இல்லையே என்ன? ஓ இங்க வந்து ஃபுல்லா
இங்க வேற இல்ல வழியா அந்த
இங்க வேற இல்ல, இங்க மண்.
இல்லதான் சுழட்டி தான் அடி.
ஆனா இங்க வந்து ஆக்கள் ஒரு கதைக்கு முடிஞ்சு இது கடல்ல சம்பவம் நடந்தாலும் பொடி எடுக்கலாம்.
நிறைய வந்துருவாங்க.
ஆ கரையை வந்து ஒதுங்கிடும்.
அங்க வந்து பாருக்கு ஏற்பட்டால் இந்த என்ன பாம்பு இந்த என்ன அஞ்சாளைக்கு தான் நாங்கள் இரையாகும்.
ஆள் வரையில வழியா அஞ்சாள் அஞ்சாள்
அது வந்து நன்னி நன்னி தின்னும்.
அது கடிச்சு சாப்பிட்டு உங்களுக்கு அது தெரியுமா?
ஆ ரைட்டு.
சாவால மாதிரி தான் இருக்கு.
உண்மைதானோ?
கழிச்சு
இந்த வார அவர் தான் அந்த அஞ்சாள பாம்பு மாதிரி எங்க வேற கால்.
அது எங்களை கலைக்க வச்சு தானே இதுன்றது என்ன?
ஆளை முடிக்கிறதா நான் எதுக்கு நீந்த நீந்த களைச்சி போடுவோம்.
ஆளை முடிக்குது.
நாங்களும்
எந்த அண்ணா
உண்மை
களைச்சோன்னா அப்படியே நாங்களும் போயிடுவோம். இல்ல
எனக்கு 52 வயசு. இந்த கடல்ல எந்த பெரிய வீரனும் சுழிக்கு ஏற்பட்டால் அப்புறம்டா கொஞ்சம் கஷ்டம்.
அப்புறம் கஷ்டம்.
எங்களை ஆக்களே இனிமேல் நீந்தக்கூடிய ஆக்களே எத்தனையோ பேர் செத்துருக்கு.
உண்மைதான்.
நாங்க சும்மா கடல்ல வீரம் நானும் தொழில் செய்யறேன்னு சொல்றா இல்லையா?
அது சரி.
என்ன இந்த கடல்ல குளிக்கிறது வந்து கவனமா குளிக்கணும்.
அது
மாட்டேன் என்ன தீர்த்தத்துக்கு 2 பேர் சேர்த்தது.
அது ஓ
நாங்களாம் போய் எடுத்துட்டு வந்தாங்க போடி
அங்கால்
ஆ
கடல்ல இருந்து.
கடல்ல
அது எங்கே நம்ம இருந்தது?
இங்க
அது அங்க
இங்க இல்ல சர்வதேச இல்லை.
கேகேசுக்கு 28க்கு வந்துட்டது.
ஓடா கடவுளே, அங்க போகுதுன்றது இங்க கேகேஸ் போய் மிதந்து.
இப்ப என்ன கொண்டு
நானும் இன்னொரு ஆள் தான் பேத்தி விடுறேன். நான்
ஆ
அது இந்த
போட்டுல
இப்ப என்ன கொண்டு
காத்து சோளா காத்து ரெண்டு தான் அங்க போனது.
தோலா காத்து
வாழை காத்து
பொறுங்க, அந்த பொடி என்ன எத்தனை நாள்ல என்ன எடுத்து நீங்க?
5 நாள்
5 நாள் ஆயிட்டியா?
என்னால கூட இருக்காங்க.
இந்த பொடிக்கும் எடுக்காம இருக்கிறாங்க சில பேர். ஓ அம்மி அங்கே
ஓ
ஆ
பொடியனால தொழில் போய்
என்னோட பொடி எடுக்கிறது தானே.
இந்த காத்துக்கு உயர கொண்டு போவா. இந்த காத்துக்கு எங்க இருந்தாலும் ஒரு கரையை தான் விடும்.
நிறைய ஆனா ஆக்களை
கரை ஒதுக்கும் என்ன?
இதுதான் வாடை காத்துன்றது, வாடை சோளம் என்றது.
ஓ
ஆக்களை டக்குன்னு கலக்க வச்சு முடிச்சிருக்கோம். இந்த காத்து
அது சரியோ.
மாறியில தானே அவங்கள.
நாங்கள் இரவுல போட்டு தள்ளுனாங்க. தள்ளிட்டு இந்த குடிக்குல இருந்து வாரம்னா சரியான காசு கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வருவோம்.
ஆ உண்மையில நீந்த தெரிஞ்சா கூட சரியான கஷ்டம் என்ன இந்த சுழிக்கல இந்த வாரம்.
ஓ இந்த கடை அங்க இந்த
பாருங்க, அந்த கடலை பாருங்க திரும்பி. என்ன அந்த கடலை பாருங்க திரும்பி. இதுக்கெல்லாம் தொழிலுக்கு போனா எல்லாம் சரி.
கடவுளே,
என்ன இருந்து வாரன்னா விட கஷ்டம்.
ஒவ்வொரு கடை தாண்டி தான் போறாங்க. இதோட போய் இதை கொண்டுதான் 100 ரூபாய் அரிசிக்கு புதைக்கிறோம்.
உண்மைதான்.
என்னப்பா அந்த கடலிலே வச்சிருந்து பாயவா
8 அடி தண்ணி நிற்கும்.
புதுக்குள்ள 8 அடி தண்ணி நிக்குது.
இந்த குண்டு இதே அளவுக்கு பாய வலிக்கணும்னா இதே அளவுக்கு தண்ணி பள்ளம் விழும். பள்ளம் விழும், இவ்வளவு அகலம் அகலம் வரும். ஒரு 75 அடி 80 அடி பள்ளம் அகலம் வரும்.
ஆஹா ஐயா, இது என்னய்யா ஒரு சங்கத்தை அப்படி செய்றீங்களா இல்லாட்டி உங்க இந்த ஊராக்கள் அப்படி செய்றீங்க?
தொழிலாளிகள்
தொழிலாளிகள் இங்க நீங்க தொழில் செய்யறபடியா செய்றீங்க?
நிலைமை இது பார்க்கறது. இந்த நாங்கள் போற இடம் இன்ஜின் கொண்டு போகணும், இது கொண்டு போகணும், இது பாலத்தால போகலாம்.
ஆ அது சரியோ, உண்மைதான்.
இந்த பாலத்தால போய் இன்ஜினும் விழுந்து ஆட்களும் விழுந்து கையாளெல்லாம் முடிஞ்சிருப்பா.
அது ஃபுல்லா மூடிட்டேனையா? அது சரியோ.
இது ஒரு தரம் தேவையில்லை தம்பி. எல்லா தொழிலாளிகளும் சேர்ந்தா ஆளுக்கு ஒரு மண் மூட்டை போட்டாலே பேயாம கிடக்கும்.
ஆப்போ உண்மைதான்.
எத்தனை தொழிலாளி சொல்லுங்க, 500 1000 பேர் நிக்கணும். இந்த ஒரு தரம் யார் செய்கிறது? பூனைக்கு மணி யார் கட்டுறேன்டா?
யார் மணி கட்டுறேன்னு தான் இருக்கு.
ஓ
அது என்னையா இப்போ ஒரு ஆள் தொடக்கிறதுலானே ஐயா இருக்கு.
அங்கே
தொடக்கம் தொடக்கம் கொண்டு வாங்கலையே தொடங்க மாட்டாங்க.
அதான் காசு நீ காசோட தான் கொடுத்தா தம்பியை செய்யுங்கன்னு சொன்னா காசோட அவன் போய் பியர் அடிச்சு போட்டு அவன் பழந்துறான்.
உண்மைதான்.
அவன் பியரையும் குடிச்சிட்டு அதுதான்.
ம் ஓகே, நான் வந்து 3 அடிக்கு இருந்த இது வந்து இப்போ ஒரு 6 அடிக்கு மாறிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம், ஒரு மணித்தியாலத்துல வந்து 6 அடியா வந்து இருக்கு. பார்ப்போம், 75 அடிக்கு வர மாட்டேன். இவ்வளவு தண்ணியும் வந்து போகணும்.
ஓகே, நேரம் செல்ல செல்ல வந்து தண்ணியோட வேகம் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. ஓகே, வெள்ளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆழம் வந்து சரியான குறைவாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அகண்டு வந்துச்சு. என்ன போகுமாப்பா இதுலையா?
ரெண்டாவது நாளாக வந்து இந்த இடத்தை பார்க்குறது தான் நான் வந்து நாங்கள் பாருங்கள். என்னென்னு சொன்னால் ஃபுல்லாக வெள்ளை காடாக இருந்தது. இப்போ புல் தெரிகிற அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்குன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இருக்கிற தண்ணியை வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்திருக்கு கடல். இந்த போட்டுண்ட அரைவாசி தூரத்துக்கு வந்து தண்ணி இருந்தது. போட்டுண்ட அரைவாசி தாழ அளவுக்கு தண்ணி இருந்தது. இப்போ சொட்டு தண்ணி கூட இல்லை, அந்தளவுக்கு ஃபுல்லாக கடல் உறிஞ்சிட்டு. ஸோ அப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த பாலம் முட்டி வந்து தண்ணி பாஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ அந்த பாலத்தோட வந்து நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே நடந்து நாங்கள் போவோம். சுத்தவர நல்ல ஒரு அழகாக இருக்குண்ணே. இப்போவும் தண்ணி உறிஞ்சி கொண்டு தான் இருக்குது. இப்போ தண்ணி இப்போவும் கடலுக்கு ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக, இந்த பாலம் ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. ஆனால் நாங்கள் இதுக்கு மேலே தான் ஏறி போனாங்க. இப்போ வந்து இதுக்குள்ளால நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, வந்து அந்த வந்து அணையை வந்து வெட்டினால இவ்வளவு தண்ணி வந்து கடலுக்குள்ளே போயிருக்கு.
இப்படியே நடந்து நாங்கள் போவோம். என்ன இந்த இடம் முழுக்க தண்ணியாக தான் இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. இப்போ ஓகே, நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அட கடவுளே! என்ன சொன்னால் தண்ணி ஃபுல்லாக இருந்தபடியாக இருந்தால் மீன் வந்து இதுக்குள்ள குதிச்சு விளையாடி இருப்பினோம். இப்போ வந்து ஃபுல்லாக தண்ணி வத்தினோடனே மீன்கள் எல்லாம் சாப்பிடு. தண்ணி வத்தினோன்னு அப்படி மீன்கள் எல்லாம் சரி. அளவு கொண்டு அடக்கம் செஞ்சு விட்ட பூ மாலை செஞ்சு. ஓகே, ஒரு சேவை ஒன்று என்னன்னு சொன்னால் நாங்கள் இதை வந்து கடலுக்கு விட போகிறோம். உயிரோட இருக்கு, இந்த கடலுக்கு விட போகிறோம்.
ஆளை விட்டாச்சா? ஓகே, நீங்கள் வந்து அந்த அன்னையாக்கள் கதைச்சதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே வந்து கடல் தொழிலாளர் கஷ்டம் வந்து வெளியில் தெரியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே உயிரை பணயம் வச்சு தான் அவையல் வந்து இந்த தொழிலை வந்து செய்கிறவை. ஏன்னா கடலுக்கு சொன்னால் நீங்கள் அந்த அன்னையை கதைச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே போட் வந்து சில நேரம் கவுண்டு போயிடுமாம், சில நேரம் சுழி வந்து இழுத்துண்டு போயிடுமாம், சில நேரம் போட்டை ரெண்டாக புலந்துடுமென்று சொல்லி, அலை வந்து ரெண்டாக புலந்துடுமென்று சொல்லி, கவுட்டு விட்டுடுமென்று சொல்லி வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட கதைச்சு கொண்டவை. உண்மையில எங்களுக்கு வந்து இந்த தொழில் வந்து உண்மையிலேயே சரியான கஷ்டம். சில நேரம் வந்து மீன் படும், சில நேரம் வந்து மீன் வந்து இல்லாமலே போயிடும். அப்படி ஒரு பிரச்சனை தான் வேண்ட தொழிலில் வந்து இருக்குது. சரி, ஓகே, நான் வந்து நிறைய கதைக்க விரும்பல. ஏன்னு சொன்னால் நீங்கள் நிறைய எங்களோட வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க, எவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தை அவைகள் வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டவை என்று சொல்லி. ஓகே.
ஓகே, இதோட எங்களோட வீடியோண்ட இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இதோட எங்களோட video வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்பிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Oorkkuruvi. Tata, bye bye.